இருதயத்தின் ஆழத்திலிருந்து நான் வெறுத்தேன்.
I was thinking Christianity is a Western religion
கிறிஸ்தவம் என்பது ஒரு மேற்கத்திய மதம் என்று நான் நினைத்தேன்.
and Christians are low caste people.
கிறிஸ்தவர்கள் எல்லாம் தாழ்ந்த ஜாதியினர்.
I hated Jesus.
இயேசுவை நான் வெறுத்தேன்.
I remember the times I used to take the New Testament, dip it in kerosene, light with a matchstick. As the Bible used to burn, I used to throw the burning Bible up and clap my hands with joy.
புதிய ஏற்பாட்டை எடுத்து அதை மண்ணெண்ணெயில் முக்கி அதை தீ பொருத்தி அதை எரிகிற நிலைமையிலேயே வானத்தில் மேலே பறக்க விட்டு அது எரிகிற அழகை கண்டு கைத்தட்டி ரசித்தவன் நான்.
I used to tell the Christians, where is your God? If your God is alive, let him protect his Bible from burning.
நான் கிறிஸ்தவர்கள்ட்ட இப்படி சொல்லுவேன், உங்க கடவுள் எங்கப்பா? அவர் உண்மையிலே உயிருள்ள கடவுள்னா எரிகிற அந்த பைபிள் அவர் காப்பாத்தட்டும்.
That was the hatred I had on Jesus Christ.
இயேசுவின் மேல் அப்படிப்பட்ட வெறுப்பு எனக்கு இருந்தது.
Stand in front of churches, spit on the ground, speak filthy words about Jesus Christ.
சர்ச்சுக்கு முன்னால நின்னு தரையில காரி துப்பி அந்த சபையை பார்த்து கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுவேன்.
So while I was studying my engineering,
நான் என்ஜினியரிங் படித்துக் கொண்டிருக்கும் போது
one evening I was going to my classes.
ஒரு நாள் சாயங்காலம் என்னுடைய வகுப்பிற்கு நான் போய் கொண்டிருக்கும் போது
Every day as I had to go to class, I had to pass in front of a church building right on the main road.
ஒவ்வொரு நாள் என்னுடைய வகுப்பிற்காக நான் போகிற வழியில் அந்த மெயின் ரோட்ல ஒரு சர்ச்சை கடந்து தான் நான் போகணும்.
Right like this, right like this. The church was right on the main road.
இந்த சபை இருக்கிறதை போலவே ஒரு மெயின் ரோடுக்கு மெயின் ரோடை பார்த்து கொண்டு அந்த சபை இருந்தது.
So one evening I was going to my classes.
ஒரு நாள் மாலை என்னுடைய வகுப்பிற்கு நான் போய் கொண்டிருந்தேன்.
I saw in the church compound a Christian meeting going on.
சர்ச்சில் ஒரு கிறிஸ்தவ கூட்டம் நடந்து கொண்டிருந்தது.
A small meeting, maybe 150, 200 people were there.
ஒரு சின்ன கூட்டம், ஒரு 150ல இருந்து 200 பேருக்குள்ள இருந்திருப்பாங்க.
They were all singing and clapping.
அவங்க எல்லாம் கை தட்டி பாட்டு பாடிட்டு இருந்தாங்க.
I was so angry.
எனக்கு ரொம்ப கோபம்.
I stopped my bicycle, spat on the ground, spoke filthy words about all the Christians and Jesus, and I went to my class.
N cycle அந்த இடத்துல நிறுத்திட்டு தரையில காரி துப்பிட்டு அங்க இருந்ததான எல்லா கிறிஸ்தவர்களை குறித்து எவ்வளவு கெட்ட வார்த்தையெல்லாம் பேச முடியுமோ பேசிட்டு இயேசுவை பத்தி எவ்வளவு மோசமா பேச முடியுமோ பேசிட்டு என் வகுப்புக்கு போயிட்டேன்.
When I went to my class, I finished my classes.
N class எல்லாம் முடிஞ்சது.
It's coming back again.
நான் திரும்ப வருகிறேன்.
The meeting is still going on.
அந்த கூட்டம் இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது.
A wicked thought came in my heart.
என் இருதயத்துக்குள்ள ஒரு பொல்லாத எண்ணம் வந்துச்சு.
Why shouldn't I go inside the meeting and disrupt the meeting?
அந்த கூட்டத்துக்குள்ள போய் உட்கார்ந்து ஏன் கூட்டத்தை தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு நினைச்சேன்.
So I went inside the meeting, sat in the last row, picked up few stones in my hands.
ஆகவே கூட்டத்துக்குள்ள போனேன். கடைசி வரிசையில உட்கார்ந்தேன். என் கையில கொஞ்சம் கல் அள்ளிக்கிட்டேன்.
I was throwing stones at this girl and that girl in the meeting.
அந்த கூட்டத்துல உட்கார்ந்துட்டு அந்த பொண்ணு மேல இந்த பொண்ணு மேல எல்லா பொண்ணு மேலயும் கல்லை விட்டு எறிஞ்சிட்டு இருந்தேன்.
Just want to disturb the meeting.
எப்படியாவது அந்த கூட்டத்தை தொந்தரவு பண்ணணும்.
Did not hear one word of what the preacher preached.
அந்த பிரசங்கியார் பேசின ஒரு வார்த்தையை கூட காதுல வாங்கல.
At the end, the preacher said like this: Jesus Christ is the living God.
கடைசியில பிரசங்கியார் இப்படி சொன்னார், இயேசு கிறிஸ்து ஜீவிக்கிற தேவன்.
And because he's alive today, Whatever he did 2,000 years ago, he can do it even today.
அவர் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறபடினால் 2000 வருஷங்களுக்கு முன்பாக அவர் என்ன செய்தாரோ அதை இன்றைக்கும் அவர் செய்வார்.
He said, what is impossible to man is possible with Jesus Christ.
மனுஷனால் எது முடியாதோ அது இயேசுவால் முடியும்.
And what is impossible, doctors can become possible with Jesus Christ.
மருத்துவர்களால் எதெல்லாம் முடியாமல் போகிறதோ அதெல்லாம் இயேசுவால செய்ய முடியும்.
He said, all hope might have gone, come to Jesus, he will give you new hope.
நீங்கள் செய்ய வேண்டியதுல உங்க வாழ்க்கையில நம்பிக்கையற்றவர்களா இருப்பீர்கள் என்றால் நீங்கள் இயேசுவை தேடி வாருங்கள், அவர் உங்களுடைய வாழ்க்கையில் நம்பிக்கையை தருவார்.
I was mad at him when I heard him saying like that.
அந்த வார்த்தையெல்லாம் பேசும்போது உண்மையிலேயே எனக்கு அப்படியே பைத்தியம் பிடிக்கிற அளவுக்கு கோபம்.
That night after the meeting, I went straight to a friend of mine.
அந்த சாயங்காலம் அந்த கூட்டம் முடிந்த உடனே நேராக என்னுடைய நண்பர் ஒருவன் வீட்டிற்கு போனேன்.
He was a Muslim brother.
அவன் ஒரு முஸ்லிம் சகோதரன்.
He had a younger sister.
அவனுக்கு ஒரு இளைய சகோதரி இருந்தாள்.
This girl was a mute girl.
இந்த இளைய சகோதரி வாய் பேச முடியாத ஊமை.
She was not deaf, she was only mute.
அவளுக்கு காது கேட்கும், ஆனா ஊமை, பேச முடியாது.
She could not utter a single sound from her mouth.
அவ வாயிலிருந்து ஒரு சத்தத்தை கூட அவளால புறப்படுவிக்க முடியாது.
They took her to Bombay, Bangalore, Mysore, speech therapies, everything. Everybody said they did it.
அவர்கள் மும்பைக்கு, மைசூருக்கு, பெங்களூருக்கு எல்லா இடத்திற்கும் அவளை கொண்டு போய் அந்த ஏராளமான பேச்சு பயிற்சி எல்லாம் கொடுத்து பார்த்தாங்க.
Nothing happened.
ஒண்ணும் நடக்கல.
Then they took her to all their religious places.
அதுக்கப்புறமாக அவர்களுக்கு தெரிந்த அவர்களுடைய எல்லா மத புண்ணிய தலங்களுக்கு கொண்டு போனார்கள்.
Nothing happened.
ஒண்ணு நடக்கவில்லை.
Then as per my advice, took her to all my religious places.
அதுக்கப்புறமா நான் அவர்களுக்கு கொடுத்த ஆலோசனையின்படி என்னுடைய எல்லா மத புண்ணிய தலங்களுக்கும் அழைத்து கொண்டு போனார்கள்.
Nothing happened.
ஒன்று நடக்கவில்லை.
So I went to my friend and said, his name is Moinuddin.
அவனுடைய நண்பனிடத்தில் நான் போய் சொன்னேன். அவனுடைய பெயர் மொயினுதீன்.
I said, Moin, a Christian fool has come to our town.
Moeen, நம்ம ஊருக்கு ஒரு கிறிஸ்தவ முட்டாள் வந்திருக்கிறான்.
He says that what no one can do, that Jesus can do.
யாராலும் செய்ய முடியாத இயேசு செய்வார்னு அவன் சொல்றான்.
I said, tomorrow let's take your sister to the meeting, have some fun in the meeting.
நான் சொன்னேன், நாளைக்கு அவன் தங்கச்சியை கூப்பிட்டு அந்த கூட்டத்துக்கு போயிருவாங்க, போனா நம்ம கொஞ்சம் விளையாட்டு பார்க்கலாம்.
So I took the girl next day.
அடுத்த நாள் அந்த பிள்ளைய நான் கூட்டு போனோம்.
When I entered the church building, many people recognized me.
அந்த சர்ச் கட்டடத்துக்குள்ள நுழையும் போது ஆட்கள் அநேகர் என்னை அடையாளம் கண்டு கொண்டார்கள்.
I would never step into church anytime in my life because I thought Christian low caste people, if I go there, I become defiled.
வாழ்க்கையில நான் ஒரு நாள் ஒரு கிறிஸ்தவ சபைக்குள்ள காலடி எடுத்து வைத்ததில்லை. ஏன்னா அங்க இருக்கிற ஆட்கள் எல்லாம் தாழ்ந்த ஜாதியினர். அப்படி உள்ள போய்விட்டால் உண்மையிலே நான் தீட்டுப்பட்டு விடுவேன் என்று நான் நம்பினேன்.
First time I entered the church building,
முதல் முறையாக ஒரு சபை கட்டடத்திற்குள் நான் போகிறேன்.
when I entered there, some of my friends, people recognized me.
நாங்க உள்ள நுழையும் போதே ஆட்கள் என்னை கண்டு கொண்டார்கள்.
They said, hey, Rambabu came to church.
அவங்க சொன்னாங்க, ராம்பாபு சர்ச்சுக்கு வந்திருக்கிறார்.
They took me, put me in the front row.
அவங்க என்னை பிடிச்சிட்டு கொண்டு வந்து என்னை முன் வரிசையில உட்கார வச்சிட்டாங்க.
When you're sitting in the front row, you are stuck.
முதல் வரிசையில உட்கார்ந்தா மாட்டிக்கிட்டீங்கன்னு அர்த்தம்.
You cannot do any nonsense that you want to do if you're in the front row. Even if you're not dignified, you better act dignified sitting in the front row.
நீங்க முன் வரிசையில வந்து உட்கார்ந்துட்டா நீங்க உண்மையிலே மாட்டிக்கிட்டீங்கன்னு அர்த்தம். நீங்க விரும்புற எதையுமே செய்ய முடியாது. உண்மையிலே நீங்க கௌரவம் இல்லாத, கௌரவம் உள்ள ஆளா இருந்தா, கௌரவம் இல்லாத ஆளா இருந்தாலும் கௌரவம் உள்ள ஆள் மாதிரி நடந்துட்டே ஆகணும்.
I sat frozen. I was just frozen sitting in the front row.
முன்னால உட்கார்ந்து நான் உண்மையிலே இந்த ஐஸ் கட்டியில உறைஞ்சது மாதிரி உட்கார்ந்து இருக்கிறேன்.
And the preacher began to preach.
அந்த பிரசங்கியார் பிரசங்கம் பண்ண தொடங்கினார்.
He said some weird things.
அவர் உண்மையிலேயே இந்த காத்துல போறது மாதிரி வார்த்தையை பேசிட்டு இருக்கிறார்.
He said, we all have sinned.
அவர் சொல்றார், நம்ம எல்லாரும் பாவம் செய்தோம்.
For our sin, we must be punished by God.
நம் பாவத்திற்காக உண்மையிலே நாம் தான் தேவனால் தண்டிக்கப்பட வேண்டும்.
But God loved us so much, He came down to the earth as a man.
ஆனால் தேவன் நம்மை மிகவும் அதிகமாய் நேசித்தபடினால் அவர் மனிதனாக மாறி உலகத்துக்கு வந்தார்.
And He suffered on the cross.
அவர் சிலுவையில் மரித்தார், பாடுபட்டார்.
For the wrong we did, He took the punishment.
நாம் செய்த தவறுகளுக்காக அவர் தண்டனை ஏற்றுக்கொண்டார்.
He carried our sin, our sickness, our curse, our poverty.
அவர் நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டார், நம்முடைய வியாதியை ஏற்றுக்கொண்டார், நம்முடைய சாபங்கள், நம்முடைய தரித்திரம்.
He shed His blood, died.
அவர் தன்னுடைய ரத்தத்தை சிந்தினார், மரித்தார்.
After 3 days, He rose again from the dead.
3 நாட்களுக்கு பின்பு our மீண்டும் மரணத்திலிருந்து உயிரோடு எழுந்தார்.
Hallelujah.
Hallelujah.
When I heard that, I was shocked.
அதை கேட்கும் போது எனக்கு அதிர்ச்சியாகி போய்விட்டது.
Because as a Hindu, I believed in reincarnation, punarapi jananam, punarapi maranam, and I believed in karma and karma phala.
ஏனென்றால் நான் உண்மையிலே ஒரு இந்துவா இருந்த நிலைமையிலே நான் பூர்வ ஜென்மங்கள், ஜென்மங்களை குறித்து நான் நம்பிக்கை கொண்டிருந்தவன். நான் என்ன கர்மங்களை செய்கிறோமோ கர்மங்களுக்கு ஏற்றாற் போல அடுத்த பிறவிகளில் பிறப்போம் என்று சிந்திக்கிறவனாய் காணப்பட்டேன்.
I was taught from childhood, whatever wrong you do in this birth, the consequence of it, you suffer in the next birth, the fruit of the karma, and nobody can help you.
நான் சின்ன வயதிலிருந்து என்ன போதிக்கப்பட்டிருந்தேன் என்று சொன்னால், இந்த பிறவியிலே நாம் என்னென்ன காரியங்களை செய்கிறோமோ அதன் பலனை அடுத்த பிறவியிலே நாம் அனுபவிக்க வேண்டி இருக்கும் என்றுதான் நான் கற்பிக்கப்பட்டேன்.
That's why many people, when something goes wrong, they say, karma, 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 they say.
அதனாலதான் யாராவது ஏதாவது தப்பா போகும்போது தலையில அடிச்சுட்டு சொல்லுவாங்க, கர்மம் கர்மம் கர்மம்னு சொல்லுவாங்க.
Because nobody can help you.
ஏனென்றா யாருமே உதவி செய்ய முடியாது.
Here was a new teaching.
இங்க ஒரு புது போதனை.
I did wrong, somebody suffered for me.
நான் தப்பு பண்ண இன்னொருத்தர் பாடுபட்டாராம்.
I said, how can that be possible?
நான் அது எப்படி சாத்தியம்?
Then the preacher said, if anybody wants to give your life to Jesus, come forward.
பிரசங்கியார் எப்படி சொன்னார்? உங்க வாழ்க்கையை யாராவது இயேசுவுக்கு கொடுக்க விரும்புனீங்கன்னா முன்னால வாங்கன்னு சொன்னார்.
I didn't know what is giving life to Jesus.
ஏன் வாழ்க்கையை இயேசுவுக்கு கொடுக்கறதுன்னா என்னன்னே எனக்கு தெரியாது.
I didn't go forward.
நான் முன்னால போல.
Then the preacher said, if anybody want healing, come forward.
பிரசங்கியார் சொன்னார், யாருக்கா சுகம் வேணுமா முன்னால வாங்கன்னு சொன்னார்.
I took the girl, ran forward.
நான் அந்த பிள்ளைய கூட்டிட்டு முன்னாடி போயிட்டேன்.
Healing means people come run forward. I did that also.
சுகம் என்று சொன்னால் ஆட்கள் முன்னால ஓடி வருவாங்க. நானும் பண்ணிருக்கிறேன்.
The preacher prayed for her.
அந்த பிரசங்கியார் அவளுக்காக ஜெபம் பண்ணினார்.
Nothing happened.
ஒன்னும் நடக்கல, அவள் சுகமாகவில்லை.
She was not healed. He said, young man, come back tomorrow.
அவர் சொன்னார், நீங்க வாலிபனே அடுத்த நாள் நாளைக்கு வாங்கன்னு சொன்னார்.
I said, again?
நான் சொன்ன திரும்பவுமா?
So again I went next day.
நான் திரும்பவும் போனேன்.
Again they put me in the front row.
திரும்பவும் முன் வரிசையில உட்கார வச்சிட்டாங்க.
Again I heard about Jesus.
திரும்பவும் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டேன்.
Again salvation call.
திரும்பவும் ரட்சிப்பிற்கான அழைப்பு.
I did not go forward.
நான் முன்னால போகல.
Again he said, anybody want healing, come forward.
யாருக்காவது சுகம் வேணுமா முன்னால வாங்கன்னு கூப்பிட்டார்.
I took the girl, went forward.
நான் முன்னால கூட்டு போனேன்.
The preacher asked me, young man, do you believe Jesus can heal your sister?
பிரசங்கியார் கேட்டா, வாலிபனே, உங்க சகோதரிய இயேசு சுகமாக்குவார்னு நீங்க நம்புறீங்களா?
I nodded my head.
நான் தலையத்தான் ஆட்டினேன், சும்மா தான்.
Chumma. No faith.
விசுவாசம்லாம் ஒண்ணும் கிடையாது, சும்மா.
So he laid hands upon that girl.
அந்த பிள்ளை மேல தலையில கை வைத்தார்.
And the preacher said, in the name of Jesus, you mute spirit, come out.
பிரசங்கியார் சொன்னார், இயேசுவின் நாமத்தில் ஊமை ஆவியே வெளியே வா, இயேசுவின் நாமத்தில் பேசு.
Speak in the name of Jesus. And he said to that girl, sister, say Jesus.
அந்த பிள்ளையை பார்த்து சொன்னார், sister, ஜீசஸ்ன்னு சொல்லுங்க.
And that mute Muslim girl
அந்த ஊமையான முஸ்லிம் பெண் வாயை திறந்து அவள் சொன்னாள், Jesus.
opened her mouth and said, Jesus. Hallelujah. Hallelujah.
Hallelujah, hallelujah, Hallelujah.
Hallelujah, hallelujah, hallelujah. She began to speak.
அவள் பேச தொடங்கி விட்டாள்.
He said to me, young man, look, your sister is speaking.
அவன் என்ன சொன்னார்? வாலிபனே பார், உன் சகோதரி பேசுகிறாள்.
I went to her.
நான் அவளிடத்தில் போனேன்.
I said, say your name, Khatija.
உன் பேரை சொல்லு, கதீஜா.
That girl opened her mouth and said, Khatija.
உடனே அந்த பிள்ளை வாயை திறந்து சொல்ல, கதீஜா.
My brain shook.
என் மூளைய ஆடி போச்சு.
So, my God, how can this happen?
கடவுளை, இது எப்படி நடக்கும்?
The preacher said, young man, Jesus can not only heal your sickness,
பிரசங்கியார் சொன்னார், வாலிபனே, இயேசு உன் வியாதியை சுகமாக்குறவர் மாத்திரமல்ல, அவர் உன் வாழ்க்கையே மாற்றுவார்.
he will change your life. He will not change your name, he will change your life.
உன் பெயரை அல்ல, அவர் உன் வாழ்க்கையை மாற்றுவார்.
Hallelujah.
Hallelujah, Hallelujah.
Hallelujah. When he said that, I was angry.
அவர் அதை சொல்லும் போது எனக்கு கோபம் வந்துருச்சு.
I thought, what do you know about my life?
ஏன் என் வாழ்க்கையை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
I went home.
வீட்டுக்கு போனேன்.
That night I couldn't sleep.
அந்த ராத்திரி நாள் உறங்க முடியவில்லை.
I'm tossing on the bed.
நான் படுக்கையில் புரண்டு கொண்டிருந்தேன்.
20th century, scientific age.
20ஆம் நூற்றாண்டு, அறிவியல் யுகம், எப்படி அற்புதங்கள் நடக்கும்?
How can miracles happen? Their gods failed. Their gods could not do it.
அவங்க தெய்வங்களால் அதை செய்ய முடியல, என் தெய்வங்களால் அதை செய்ய முடியல.
My gods could not do it. How could this God whom I hated the most can do the miracle?
நான் இவ்வளவு அதிகமாய் வெறுத்த இந்த தெய்வம் எப்படி அற்புதம் செய்ய முடியும்?
And what is this new teaching that I did wrong and somebody suffered for me?
இது என்ன புதிய போதனை? நான் தப்பு பண்ணா இன்னொருத்தர் எனக்காக பாடுபட்டார்னு சொல்றாங்க.
Is what I heard as a child from childhood is true, or what I heard that day was true?
நான் சின்ன வயசுல இருந்து கேட்டதெல்லாம் உண்மையா, இல்லைன்னா அன்னைக்கு கேட்டதுதான் உண்மையா?
That night, I had a glorious encounter with Jesus Christ.
அந்த ராத்திரி இயேசுவை நான் மகிமையாய் எதிர்கொண்டேன்.
When I heard the gospel of Jesus Christ accompanied by a miracle that convinced me Jesus Christ is the Lord.
அற்புதத்தோடு நிரூபிக்கப்பட்டதான இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகள் என் வாழ்க்கையை உறுதியாக தாக்கி என்னை மேற்கொண்டன.
21st January 1983,
1983ஆம் வருடம் ஜனவரி மாதம் 21ஆம் தேதி இரவு என் இருதயத்தை இயேசுவுக்காக திறந்து கொடுத்தேன்.
I opened my heart to Jesus Christ.